நடுவண் அரசு, ஆளுநர் என பல்வேறு தடைகளை தாண்டி தமிழகம் வளர்ச்சியில் சாதனை படைப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். குறுவை நெல் சாகுபடி பற்றி விவாதிக்க உழவர் சங்க நிர்வாகிகள் கூட்டத்தை கூட்ட வேண்டும். தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். கடனை வலுக்கட்டாயமாக வசூலித்தால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கும் சட்ட முன்வரைவு தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றம். இணையவழி ரம்மி விளையாட்டுகளை ஒழுங்குபடுத்தும் விதிகளுக்கு எதிரான வழக்கில் தீர்ப்பை ஒத்திவைத்தது சென்னை உயர்நீதிமன்றம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடக்கம். திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு. பத்ம விருது பெற்ற நடிகர் அஜித், மட்டைப்பந்து வீரர் அஸ்வின், தினமலர் நிர்வாகி லட்சுமிபதி ஆகியோருக்கு அன்புமணி வாழ்த்து. அரக்கோணம் அம்பேத்கர் நகரில் நியாய விலைக்கடை சரிவர திறக்கப்படாததை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். தூத்துக்குடி மாவட்ட பெண்கள் இளையோர் ஹாக்கி அணிக்கு கோவில்பட்டியில் வீராங்கனைகள் தேர்வு. நூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பாலியல் வன்முறைக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்கிய அலகாபாத் உயர்நீதிமன்ற தீர்ப்பை கண்டித்து கடலூரில் மாதர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டம். மயிலாடுதுறை அருகே நடைபெற்ற கராத்தே நிகழ்ச்சியில் மழலையர்கள் சாதனை. முப்பது நிமிடங்களில் இரண்டாயிரத்து இருநூற்று இருபத்தி இரண்டு முறை ஓடுகளை உடைத்து அசத்தல்.